Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஹெல்த்தியான கம்பு தோசை பண்ணுறத பார்க்கலாம். கம்பு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு கம்புக்கு கால் கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நான் இதையும் இதுலேயே போடுறேன். வெந்தயம் ஒரு ஸ்பூனு, அதையும் இதில் போடுறேன். இதை நல்லா ஒரு 4 தடவை கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கம்பு ஒரு கப்பு, உளுந்து கால் கப்பு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்ததுனால எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஊற வச்சு மிக்சியில் அரைக்க போகிறேன். நீங்கள் 3 கப்போ இல்லை 2 கப்புக்கு மேலே கம்பு போடுறதா இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த உளுந்தும் வெந்தயத்தையும் எடுத்துக்கிட்டு தனித்தனியாக ஊற வச்சுட்டு, அதாவது கம்பை தனியாகவும் உளுந்து வெந்தயத்தையும் தனியாக ஊற வச்சுட்டு, உளுந்தை முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கம்பையும் அரைச்சி ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம மாவை கரைச்சி வச்சுட்டு அப்புறம் தோசை சுடலாம். அது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயும் அரைக்கலாம். 4 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சிடலாம். 4 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டேன். அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன். அரைச்சி ஒரு 7 ஹவர்ஸ்க்கு மேலேயே மாவு நல்லா பொங்கி இருக்குது. கொஞ்சம் கேரட் துருவி போட்டுக்கலாம். அதில் மாவில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் நறுக்கி அதில் போட்டுக்கலாம். மாவில் கொஞ்சம் உப்பு போட்டுறேன். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தோசை சுட்டுறலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மாவில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மெலிசாவும் சுடலாம். நான் வந்து கொஞ்சம் கட்டியாக தான் சுடுறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோசை சுடும்போதே அந்த வாசனை தூக்கலாக இருக்குது. கொஞ்சம் கேரட்டும் வெங்காயமும் போட்டிருக்கேன். பீன்ஸ் கூட நம்ம வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம், கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இதுக்கு தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்து அரிசி சேர்த்தலை, கம்பு உளுந்து வெந்தயம் போட்டு தான் கம்பு தோசை பண்ணியிருக்கேன். வேணும்னா கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் அரிசி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உளுந்தையும் ஆட் பண்ணிக்கணும். தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், உப்பு போட்டு அரைச்சி தேங்காய் சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியான கம்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. Thank you.